வெண்மதி வெண்மதி நீ வானுக்க மேகத்துக்க சொல்லு தான் உன்னுடைய இஷ்டம் என்றால் மேகத்துக்கு ஒரு நஷ்டம் உன்னை என்றோடு நான் மறப்பேனே நான் மறப்பேனே உன்னாலே நெஞ்சில் பூத்த காதல் மேலும் வெண்மதி வெண்மதி எனில் நீ வானுக்க மேகத்துக்க வானம் தான் உன்னுடைய இஷ்டம் என்றால் மேகத்துக்கில்லை ஒரு நஷ்டம் உன்னை நான் மாறப்பேனே நான் மாறப்பேனே உன்னாலே நெஞ்சில் பூத்த காதல் மேலும் மேலும் துன்பம் துன்பம் வேண்டாம் அதில் நனைந்தது நூறு ஜன்மங்கள் நினைவினில் இருக்கும் அது போல் எந்த நாள் வரும் உயிருருகிய அந்த நாள் சுகம் அதை நினைக்கையில் நாளங்கள் ராத்திரி வெடிக்கும் ஒரு நிமிஷம் கூட என்னை பிரியவில்லை விவரம் ஏதும் அவள் அறியவில்லை என இருந்த போதும் அவள் எனதில்லையே மறந்து போ என் மனமே வெண்மதி வெண்மதி எனில் நீ வணக்கம் மேகத்துக்கு சொல்லு தான் உன்னுடைய இஷ்டம் என்றால் மேகத்துக்கில்லை ஒரு நஷ்டம் உன்னை நான் மறப்பேனே நான் மறப்பேனே உன்னாலே நெஞ்சில் பூத்த காதல் மேலும் மேலும் துன்பம் துன்பம் வேண்டாம் ஜன்னலின் வழி வந்து விழுந்தது மின்னலின் ஒளி அதில் தெரிந்தது அழகு தேவதை அதிசயமுகமே தீப்பொரியன இருவிழிகளும் தீக்குச்சீ எனுரசி பூக்களாய் மலர்ந்தது மணமே அவள் அழகை பாட ஒரு மொழி இல்லையே அலந்து பார்க்க பல இல்லையே என இருந்த போதும் அவள் எனதில்

உன்னாலை நெஞ்சில் பூத்த காதல் மேலும் மேலும் துன்பம் துன்பம் வேண்டாம்